Praise the Lord. எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். அப்பொழுது இரண்டு பேர் பாளையத்தில் இருந்து விட்டார்கள். ஒருவன் பேர் எல்தாத், மற்றவன் பேர் மேதாத். அவர்களும் பேர் வழியில் எழுதப்பட்டிருந்தும் கூடாரத்துக்கு போக புறப்படாதிருந்தார்கள். அவர்கள் மேலும் ஆவி வந்து தங்கினதினால் பாளையத்தில் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். ஆமென். இதற்கு முன்பாக இருக்கும் வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தர் மோசேயை நோக்கி, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மூப்பரும் தலைவருமானவர்கள் இன்னார் என்று நீ அறிந்திருக்கிறாயே, அந்த மூப்பரில் எழுபது பேரை கூட்டி அவர்களை ஆசரிப்பு கூடாரத்தினிடத்தில் அங்கே உன்னோட கூட வந்து நிற்கும்படி செய். அப்பொழுது நான் இறங்கி வந்து அங்கே உன்னோட பேசி, நீ ஒருவன் மாத்திரம் ஜனங்களின் பாரத்தை சுமக்காமல் உன்னோடே கூட அவர்களும் அதை சுமப்பதற்காக உன்மேல் இருக்கிற ஆவியை அவர்கள் மேலும் வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்பொழுது மோசே புறப்பட்டு கர்த்தருடைய வார்த்தைகளை ஜனங்களுக்கு சொல்லி, ஜனங்களின் மூப்பரில் எழுபது பேரை கூட்டி கூடாரத்தை சுற்றிலும் அவர்களை நிறுத்தினான். கர்த்தர் மேகத்தில் இறங்கி அவனோடே பேசி அவன் மேல் இருந்த ஆவியை மூப்பராகிய அந்த எழுபது பேர் மேலும் வைத்தார். அந்த ஆவி அவர்கள் மேல் வந்து தங்கின மாத்திரத்தில் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். சொல்லி பின்பு ஓய்ந்தார்கள். அப்பொழுது இரண்டு பேர் பாளையத்தில் இருந்து விட்டார்கள். ஒருவன் பேர் எல்தாத், மற்றவன் பேர் மேதாத். அவர்களும் பேர் வழியில் எழுதப்பட்டிருந்தும் கூடாரத்துக்கு போக புறப்படாதிருந்தார்கள். அவர்கள் மேலும் ஆவி வந்து தங்கினதினால் பாளையத்தில் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். ஆமேன். இங்கே பார்த்தோம்னா ஆண்டவர் மூப்பரில் எழுபது பேரையும் கூப்பிடுகிறார். அதிலே இரண்டு பேர் பாளையத்திலே இருந்து விட்டார்கள். அவர்கள் கூடாரத்தின் இடத்திற்கு போகவில்லை. அவர்கள் பேர்தான் எல்தாத் மற்றும் மேதாத். இவர்கள் பேரினுடைய அர்த்தம் என்னவென்று பார்த்தோம்னா, எல்தாத் என்பதற்கு காட் ஹஸ் லவ்டு, அதாவது தேவன் நேசிக்கிறார் என்பதும், அதே போல மேதாத் என்பதற்கு பிலவட், அதாவது நேசிக்கப்படுகிறவர் என்றும் அர்த்தம். ஆமேன். இந்த இருவரும் பாளையத்திலே தங்கிவிட்டாலும் தேவனுடைய ஆவி இவர்கள் மேல் வந்து தங்கினது. நம்முடைய வாழ்விலும் இதே போலதான். நாம் ஆண்டவரிடத்தில் வருவதற்கு எந்த ஒரு முயற்சியும் நாம் செய்யவில்லை. இவர்கள் பார்த்தோம்னா கூடாரத்துக்கு போக புறப்படாதிருந்தார்கள். நாமும் ஆண்டவரிடத்தில் போக புறப்படாமல் தான் இருந்தோம். நாம் மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் சேராமல் தான் இருந்தோம். ஆனாலும் இன்று நாம் ஆண்டவரிடத்தில் வந்திருக்கிறோம் என்றால் அது ஆண்டவருடைய கிருபையே, அவர் நம்மீது வைத்த அன்பே. ஆமேன். நாம் நல்லவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். அதனால் ஆண்டவர் நம்மை பார்த்து சேர்த்து கொண்டார் என்பதும் கிடையாது. அதே போல நாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஆண்டவரிடத்தில் சேர்ந்தோம், நம்முடைய கிரியையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டோம் என்பதும் கிடையாது.
வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே இரட்சிக்கப்பட்டீர்கள். ஆமென். தேவன் நம்மை நேசித்து நம் மீது அன்பு கூர்ந்து அவருடைய அன்பினாலே அவருடைய கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். ஆகையால் இந்த அன்பிற்கு நாம் பாத்திரவான்களாக நடந்து கொள்ள ஆண்டவரிடத்தில் கிருபை கேட்டு முன் செல்வோம். ஆண்டவரே நம்மை நடத்துவார். ஆமென்.